TNPSC exam எழுதுகிற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது STUDYWITHRANJI YouTube channel. நான் ரஞ்சிதா. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தமிழ் சிலபஸ் வைஸ் நான் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். எல்லாமே சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உரிய பொருளை கண்டறிதல் அப்படிங்கிறது சொல்லும் பொருளும் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த இது வந்து இந்த தலைப்புக்கு கீழே வரும். 6th to 12th வரைக்கும் வந்துட்டு நான் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 மொத்தம் 3 வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஒரே வீடியோ கொடுத்தா லென்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும்னு சொல்லிட்டு 3 வீடியோவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து இப்போ இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா new book, old book plus government material, அப்புறம் ப்ரீவியஸ் இயரில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் வந்துட்டு இதில் நான் வந்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ மொத்தமாக வந்து ஒரு 7 பேஜ் வந்து இருக்குது. ஸோ சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதாவது நீங்கள் நிறைய வீடியோ தேடி தேடி படிக்கிறது ஒன்று தான், இந்த ஒரு வீடியோ படிக்கிறது ஒன்று தான். ஏன்னா நான் நிறைய தேடி தேடி தான் வந்து நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். புக்கு இருக்கிறவங்க புக்கில் படிச்சுக்கலாம், இல்லாதவங்க நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 6th standard புக்கிலேருந்தே வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுலேயே நோட்ஸ் வந்து இருக்கும், நீங்கள் வந்து ஒரி பண்ணாமல் படிக்கலாம். பூவின் இலைகள் வந்து 7 இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு பூ ஒரு சொல்லு தான், பூன்றது ஒரு சொல்லு தான், அதுக்கு எவ்வளோ வந்து பொருள் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பூங்கிற ஒரு சொல்லுக்கு அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல் அப்படின்னா 4 வகையான வந்து பெயர்களை வந்து அதுக்கு குறிச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதான் இப்போ ஒரு பூவுக்கு 7 சொற்கள் வந்து இருக்குது. மா அப்படின்னா மரம், விலங்கு, பெரிய, திருமால், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா 12 எழுத்துக்கள் வந்து 12 சொற்கள் வந்து மா அப்படிங்கிறதுல வந்து இருக்குது. சரிங்களா? அடுத்து இலை. இலைனா ஆள், அரசு, மா, பலா, வாழை. ஸோ இலை அப்படின்னா இது எல்லாமே வந்து இதுக்கு வந்து பொருள் இருக்குது. அடுத்து வந்து கீரை அப்படின்னா அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கீரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். புல்னா அருகு, கூரை, இதை வந்து நம்ம புல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தாள்னா நெல், நெல் தாள், வரகு தாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மல்லி அப்படின்னா மல்லித்தலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதெல்லாமே நம்ம பேச்சு வழக்கில் சொல்லி தெரிஞ்ச சொற்கள் தான். ஒரு சில நமக்கு புதுசாக தெரியும், நம்ம படிக்கணும் நல்லா கன்ஃபியூஷன் இல்லாமல். சரிங்களா? மடல்னா சப்பாத்தி கல்லி, தாளை, இதையும் நம்ம மடல்னு சொல்லுவோம். கரும்பு தொகை, நாணல் தொகை, இதுவும் சொல்லுவோம். அடுத்து ஓலைனா தென்னை ஓலை, பனை ஓலை, அது மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா? கூந்தல்னா கமுகு, கமுகுன்னா பாக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து காடு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ மீனிங் இருக்குது அப்படின்னா கா, கால், கான், கானகம், அடவி, அரசன், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிலை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, மொழி, அரில், பதுக்கை, கணையம். ஸோ இவ்வளோ சொற்கள் வந்துட்டு காடு அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ மீனிங் வந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காடு அப்படிங்கிறது பொருள்படும். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான். ஸோ பிஒய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருப்பேன் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதை. ஓவியம் வரைய பயன்படும் துணியின் வேறு பெயர்கள். ஸோ அந்த காலத்தில் வந்து துணியில வந்து ஓவியம் வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்கு வேறு பெயர்கள் என்னெல்லாம் பயன்படுத்திருக்காங்கன்னு பாருங்க. எலினி, திரைச்சீலை, கிளி, படாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓவியம் வரைய பயன்படுத்தப்படும் துணியோட வேறு பெயர்கள் தான். அடுத்து ஓவியம் அப்படின்னா அதுக்கு என்னவெல்லாம் பேர் இருக்கு? ஓவு, ஓவியம், ஓவம், படம், படாம், வட்டிகை செய்தி அப்படிங்கிறத ஓவியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ஓவியம் வரைகிறவங்களுக்கு என்னவெல்லாம் பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கல், கிளவி வல்லோன், சித்திரக்காரர், வித்தகர், வித்தகர் வினைஞர் அப்படின்னு சொல்லிட்டு வேறு பெயர்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஓவிய கூடம் அப்படின்னா எழுதொழில் அம்பலம், எழுத்தினிலை மண்டபம், சித்திர அம்பலம். ஸோ இந்த மூணு பேர்களும் ஓவிய கூடத்துக்கு உண்டான பெயர்கள். சரிங்களா? சித்திர சபை அப்படின்னா இறைவனுக்காக ஆடக்கூடிய நடனம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை வந்து சித்திர சபை அப்படின்னு சொல்லுவாங்க. இறை நடனம் புரிவதற்கு இருக்கக்கூடிய சபை தான் வந்து சித்திர சபை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து சாரி ஓவிய கூடம்லேயே வந்து இது மட்டும் கிடையாது, இன்னும் இருக்குது. சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை. அந்த சித்திர சபை அப்படிங்கிறது வந்து இறைவனுக்குரிய நடனக்கூடிய அந்த இடத்துல வந்து சித்திர சபை. இது எல்லாமே வந்து ஓவியக்கூடம் அப்படின்னு சொல்லி பொருள்படும். அடுத்து ஓவியக்குழு அப்படின்னா ஓவியமாக்கல். ஸோ டிராயிங் டீம் இருக்காங்க, அவங்க வந்து ஓவியமாக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுலேயே வந்து ஆண்கள் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னா, ஆண்கள் வந்து சித்திராங்கதன், பெண்களை வந்து சித்திர சேனா அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இது வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டது தான். திங்கள் அப்படின்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து திங்கள் அப்படிங்கிறது பொருள்படும். சரிங்களா? திரு அப்படின்னா மேன்மை, லக்குமி, செல்வம், மரியாதை நிமித்தமாக அடிமொழி மாற்றி வச்சு கூப்பிடுவோம் திரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்து அகம் அப்படின்னா உள்ளம், வீடு, இடம். ஸோ இது எல்லாமே வந்து அகம் அப்படின்னு பொருள்படும். அணி அப்படின்னா அழகு, நகை, வரிசை. இது எல்லாமே பொருள்படும். அடுத்து ஒளினா கதிரவன், வெளிச்சம், விளக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோறுனா அடிசில், அமலை, ஐனி, உண்டி, உணா, ஊன், கூழ், சொன்றி, துற்றி, பதம், பாத்து, பாலிதம், புகா, புழுக்கள், பொற்கை, பொம்மல், மடை, மிசை, மிதவை, முரல், வல்சி. ஸோ இந்த சொற்களை வந்து தகுந்த இடத்துல பயன்படுத்துறதுக்கு சொல் ஆட்சி அப்படின்னு சொல்லி பேர் வந்து இருக்கு. இந்த சொற்களை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும், டேரெக்டாக வந்து பயன்படுத்த முடியாது, ஒரு சில இடங்களுக்கு பக்கத்தில் தான் பயன்படுத்தணும். ஸோ அதுக்கு பேர் வந்து சொல்லாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ சோறு அப்படிங்கிறதுக்கு இத்தனை பொருட்கள் வந்துட்டு இருக்கு. அடுத்து மிகுதி. மிகுதினா சால, சால, தவ, நனி, கூர், கழி. இது எல்லாமே வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து ஜாஸ்தியாக மிகுதியாக வந்து சொல்லக்கூடியது. ஸோ எல்லாமே வந்து மிகுதி அப்படின்னு சொல்லி பொருள்படும். இப்போ பேசு அப்படின்னா கூறு, விளிம்பு, மொழி, இயம்பு, உரை. இது எல்லாமே வந்து பேசு அப்படிங்கிறதுல பொருள்படும். சூரியனா ஞாயிறு, கதிரவன், பரிதி, பகலவன், வெய்யோன், ஆதவன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறதுக்கு பொருள்படும். அடுத்து குழந்தை அப்படின்னா அதிகபட்சமாக குழவி கேள்விப்பட்டிருப்போம், பிள்ளை. அடுத்து சே கேள்விப்பட்டிருப்போம். இந்த இடத்துல மகவு, இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உலகம் அப்படின்னா புவி, தாரணி, நானிலம், பார், வையம், புவனம், இகம், ஞாலம். எல்லாமே மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருப்போம். இகம், யுகம் அப்படிங்கிற மாதிரி வரும். யுகம்னு சொல்லலாம், இகம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சதுதான். இதுவுமே நிறைய வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து கடல். ஸோ இது வந்து இதுவுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ஆழி, ஆர்கலி, வாரணம், பவம், பவம், முன்னீர். ஸோ கடல் அப்படின்னா முன்னீர். இந்த இதை வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. புணரி அப்படி புணரி, பறவை. ஸோ இது எல்லாமே வந்து கடல் அப்படிங்கிறதுல மீனிங் ஆகும். மரக்கலம் அப்படின்னா கப்பல், களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, ஓடம், பக்ரி, தோணி, தெப்பம், மிதவை, திமில், அம்மி, வங்கம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரக்கலம் அப்படிங்கிறதுடைய வேறு பெயர்கள். மாருதம் அப்படின்னா ஆகாயம், அழகு அப்படின்னா பொலிவு, வனப்பு, எழில், அணி. ஸோ இது எல்லாமே வந்து அழகு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்புறம் இரக்கம் அப்படின்னா அருள், பரிவு, கருணை. கிளி அப்படின்னா தத்தை, சுகம், கிள்ளை. ஸோ இது எல்லாத்துக்குமே கிளி அப்படின்னா பொருள்படும். இது மலை அப்படின்னா தெற்பு, சிலம்பு, பொறுப்பு, குன்று. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லி பொருள்படும். இது எல்லாமே வந்து முன்னாடி வருஷங்கள்ல கேட்டதுதான். கதிரவன் அப்படின்னா ஆதவன், பகலவன், ஞாயிறு. வயல் அப்படின்னா கழனி, காடு, செய், நீர்நிலை. கடல்னா பறவை, ஆழி, ஆர்கழி. நெருப்பு அப்படின்னா தீ, கனல், தணல், அக்னி, அனல். ஸோ இது எல்லாமே வந்து நெருப்பு அப்படின்னு சொல்லி பொருள்படும். இது எல்லாமே நெருப்பினுடைய வேறு பெயர்கள். தழை அப்படின்னா செடி, கொடி, கூடுதல், குறைதல். ஸோ இது எல்லாமே வந்து தழை அப்படிங்கிறதுக்கு பொருள்படும். தலைத்தல் அப்படின்னா கூடுதல், குறைதல், வளர்க. இது எல்லாமே தலைத்தல். இப்போ அடுத்து ஆறு. ஆறுங்கிறது இது வந்து ப்ரீவியஸ் இயர் கேட்டது. ஓரியன் நம்ம 6 நம்பர் தெரியும், வழி அதுவும் தெரியும். தனி இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு. அந்த நதி வந்து நம்ம ரிவர் வந்து சொல்லுவாங்களா, ஆறு, அதுதான் வந்து அப்படி சொல்லலாம். அடுத்து ஸோ நம்ம டென்த் கூட இருந்திருக்கும் இல்லையா, சொல்லகராதிலாம் வந்துட்டு ஒரு ஒரு இத்தனை பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நான் அடிவகைகள் எப்படி இந்த தாவரத்தின் அடிப்பகுதி வந்து எதெல்லாம் என்ன மாதிரிலாம் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து தாள், தாள்னா நெல், கேழ்வரகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முன்னாடி பார்த்துப்போம். அடுத்து தண்டுனா கீரை தண்டு, வாழைத்தண்டு. அப்போ கீரை, வாழை இது எல்லாமே வந்து தண்டுன்னு சொல்லுவோம். இப்போ கோல் அப்படின்னா நெட்டி, மிளகாய் செடி. ஸோ இந்த ஒரு கோல் அப்படிங்கிற ஒரு பொருளுக்கு நெட்டி, மிளகாய் செடி அப்படின்னு ரெண்டு ரெண்டு சொற்கள் வந்து இருக்குது. அடுத்து தூர் அப்படின்னா புதர், குத்துச்செடி. ஸோ இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. தட்டு அல்லது அட்டை அப்படின்னா கம்பு, சோளம். கை அப்படின்னா கரும்பு. கலைனா மூங்கில். அடினா வேம்பு, புளி. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளையின் பெயர்கள் வந்து எப்படிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கிளை பிரிவு, அடியிலேருந்து பிரிகிறது வந்து பிரிந்து சொல்றது வந்து நம்ம எப்படிலாம் சொல்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அடின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கிளைன்னு சொல்லுவோம். கிளையிலேருந்து பிரிவது அந்த அடுத்து ஒவ்வொன்றா சொல்லுவோம். கிளை, அடுத்து வந்து கொப்பு, கொப்புலேருந்து பிரிவது வந்து மறுபடியும் அதுலேயும் கிளைகள் வந்து பிரியும். இப்போ சினை, போத்து, குச்சு, இனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இனுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து இது வந்து ஒரு கண்டினியூஷன் சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட் அடிமரம் இருக்கும். அதுல வந்து அந்த கவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கவையிலேருந்து என்ன வரும் நமக்கு? கொம்பு அல்லது கொப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து கிளை, அதுலேருந்து கிளை வரும். கிளையிலேருந்து சினை வரும். சினையிலேருந்து போத்து வரும். போத்துலேருந்து குச்சி வரும். குச்சிலேருந்து இனுக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு எல்லாமே மரம் சார்ந்தது தான். ஆனால் அதுல வந்து ஒரு பெரிய ஒரு பாட்டுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குது. சரிங்களா? அடுத்து காய்ந்த இலை, காய்ந்த அடியும் கிளை வந்து எப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. சுள்ளி அப்படின்னா காய்ந்த குச்சி, விறகு அப்படின்னா காய்ந்த சிறுகிளை, வெண்கலி அப்படின்னா காய்ந்த களி, கட்டைனா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும், கட்டைனா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காஞ்ச மரத்துக்கு அடிமரத்துக்கும் கிளைக்கும் உள்ளது வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இலை வகை. இப்போ இலைனா இலை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொறுப்புனா புளி, வேம்பு. இது இலைனா புளி, வேம்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தாள், தோகை, ஓலை. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. தாள்னா நெல், புல். தோகை அப்படின்னா கரும்பு, சோளம். ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை ஓலை. அதுக்கு வந்து நமக்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். இது சண்டுனா காய்ந்த தாளும் தோகையும், சருகுனா காய்ந்த இலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொழுந்தோட வகைகளுக்கு உண்டான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கொழுந்து இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து வேறு என்னென்ன பேர்கள்லாம் வச்சிருக்காங்க பார்ப்போம். அடுத்து கொழுந்து வகை, துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெல்லில் புல்லுல ரெண்டுலையுமே வந்து வரக்கூடிய அந்த கொழுந்து வந்து தளிர் அல்லது துளிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து புளி, வேம்பு, இதுல இருந்து வரக்கூடியது முறி அல்லது கொழுந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து குருத்து அப்படின்னா இந்த சோளம், கம்பு, தென்னை, பனை. ஸோ இதுல இருந்து வரக்கூடிய அந்த இளம் அந்த கொழுந்தை வந்து குருத்துன்னு சொல்லுவோம். இப்போ கொழுந்தாடை அப்படின்னா கரும்பு சாப்பிடுவோம் இல்லைங்களா, கரும்புல மேலே அந்த முனி பகுதி இருக்கக்கூடிய நுனி பகுதி இருக்கக்கூடிய கொழுந்தாடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பூவின் நிலைகள் வந்து எப்படிலாம் சொல்லியிருக்காங்க முன்னாடி நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். அரும்பு, போது, மலர், வீ, செம்மல் சொல்லி பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் எந்த நிலையில வந்து குறிப்பிட்டாங்க அப்படின்னா அரும்புனா பூ வந்து ஸ்டார்ட் ஆகுது, பூவின் தோற்ற நிலை. போதுனா பூ வந்து விரிய தொடங்கும் நிலை. மலர்னா பூவின் மலர்ந்த நிலை. வீணா கீழே விழுந்த நிலை. இப்போ செம்மல் அப்படின்னா அது வந்து பூ வந்து வாடி போகிற நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சு வகைகள் வந்து எப்படிலாம் வந்து சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இது எல்லாமே இந்த தலைப்புக்கு கீழே வந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். ஸோ நம்ம தான் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி படிக்கணும். சரிங்களா? இது வந்து 10th standard புக்கில் இருக்கு. புக்கில் படிச்சாலும் சரி, இல்லை நீங்கள் இதையே வந்து பார்த்து படிச்சாலும் சரி. பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சுகள். வடு அப்படின்னா மாம்பிஞ்சு. முசு அப்படின்னா பலா பிஞ்சு. கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சு. குறும்பை அப்படின்னா தென்னை, பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சுகளை வந்து குறும்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். முட்டு குறும்பை அப்படின்னா சிறு குறும்பை. சின்னமாக இருக்கக்கூடிய அதுலேயே வந்து தேங்காய் வந்து இல்லாமல் போயிடும், அது பேர் வந்து சிறு குறும்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இளநீர்னா முற்றாத தேங்காய். நுடாய் அப்படின்னா இளம் பாக்கு. கருக்கல்னா இளநெல். இந்த நெல் வந்து விளைய ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய வந்து கருக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கச்சல்னா வாழை பிஞ்சு. பிஞ்சுனா இளங்காய். இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஞ்சின் வேறு பெயர்கள். சரிங்களா? பிஞ்சுக்குண்டான வேறு பெயர்கள். குலை வகை. குலை வகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாமே ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோங்க. கொத்துனா அவரை, துவரை. மேட்ச்ல கூட கேட்பாங்க. மேட்ச்ல ஃபாலோயிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருட்கள் வந்துட்டு இது வந்து கேட்பாங்க. கொத்துனா அவரை, துவரை. குலைனா குடி, முந்திரி போன்றவற்றின் குலை. தாருனா வாழைக்குலை. கதிர்னா கேழ்வரகு, சோளம் முதலியவற்றின் கதிரை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கதிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அலகு அல்லது குரல்னா நெல், திணை.
சீப்புனா வாழைத்தாற்றின் ஒரு வாழைத்தாறு இருக்கு இல்லையா, அதில் அந்த இப்போ செட் செட்டாக பழமாக இருக்கும் இல்லையா, அதான் வந்து சீப்புன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ வாழைத்தாற்றின் பகுதி. ஸோ இது வந்து குலை வகைகளுக்கு உண்டான பெயர்கள். அடுத்து கெட்டு போன காய்கனிகளுக்கு உண்டான வேறு பெயர்கள் இப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. ஒரு காய்கனி வந்து காய் பழங்கள் வந்து கெட்டு போச்சுன்னா அதுக்கெல்லாம் என்னென்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சூம்பல் அப்படின்னா நுனியில் சுருங்கிய காய், சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம், சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனியை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெம்பல் அப்படின்னா சூடு ஹீட் இல்லையா, சூரியன் வெயில்னால அது வந்து வெந்து போயிடும், அதான் வெம்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ சூட்டினால் பழுத்த பிஞ்சு. அழியல் அப்படின்னா புழு கொடுத்த பழம். ஸோ உள்ளே வந்து ஒரு மாதிரி அழுகி போன மாதிரி இருக்கும், ஆனால் பழமாக இருக்கும், அதை வந்து அழியல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அழுகல் அப்படின்னா புழு கொடுத்து நாரிய பழம் அல்லது காய், அதான் அழுகி போனது நம்ம ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அழுகிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அதுதான். அடுத்து சொண்டுனா பதறாய் போன மிளகாய். மிளகாய் வந்து நல்லா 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 விளையாம வந்து ஓரளவுக்கு சும்மா சூம்பி போன மாதிரி இருக்கும். ஸோ அதான் வந்து சொண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ கோட்டான் அல்லது காய் வந்து கோட்டான் அல்லது கூகை காய், கோட்டான் காய் அல்லது கூகை காய் அப்படின்னா கோட்டான் உட்கார்ந்ததுனால கெட்டு போன காய். கோட்டாங்கிறது ஒரு ஒரு உயிரினம் இல்லையா, அது வந்து செடி மேலே போய் உட்காரும்போது அதனால அந்த காய் வந்து கெட்டு போயிடும். அதனால வந்து அது வந்து கோட்டான் உட்கார்ந்ததுனால கெட்ட காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து தேரைக்காய். அந்த தேரை வந்து தேரைங்கிறது தவளை மாதிரி இருக்கும் இல்லையா, அது போய் வந்து அந்த தென்னை மரத்தில் உட்காந்துச்சு அப்படின்னா அந்த காய் வந்து கெட்டு போயிடும். ஸோ அதனால தேரை அமர்ந்ததுனால கெட்ட காய் வந்து தேரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அல்லிக்காய் அப்படின்னா தேரை அமர்ந்ததுனால் கெட்ட தேங்காய். இது வந்து தேரைக்காய் அப்படின்னா தேரை உட்கார்ந்ததுனால கெட்டு போன காய் தேரைக்காய்னு சொல்லுவாங்க. அதே வந்து தென்னை மரத்தில் போய் உட்காந்து அந்த தேங்காய் கெட்டு போச்சுன்னா அது வந்து அல்லிக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே தென்னை மரத்தில் வந்து காய் கெட்டே போயிருந்துச்சு, அதாவது அது ஒழுங்கா இதாகாம அது ஆட்டோமேட்டிக்காக தன்னாலே வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒல்லிக்காய் அப்படிம்பாங்க. சரிங்களா? இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கெட்டு போன காய் கனிகள் வகைகளுக்கான வேறு பெயர்கள் வந்து இப்போ பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பல தோல் வகை. ஸோ என்னென்ன மாதிரியான தோல் வகைகள் இருக்குது, அதுக்கு என்னென்ன பேர்லாம் வச்சிருக்காங்க. பல தோல் தான் இந்த இடத்துல வந்து மெயின். அது என்னென்ன ஒவ்வொரு பொருளுக்கும் இருக்கக்கூடிய என்ன மாதிரியான தோல்லாம் வேறு பேர்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ துளி அப்படின்னா ரொம்ப மெலிசா இருக்கும். சரிங்களா? அது வந்து பல தோல் அப்படின்னா பழத்தோட மேற்பகுதியில் இருக்கக்கூடிய சொல் இருக்கக்கூடியதை குறிக்கக்கூடிய தான் பல தோல் சொல்லுவோம். இப்போ தொலினா ரொம்ப மெலிசா இருக்கும். இப்போ வெங்காயத்துக்குலாம் பார்த்தோம்னா ரொம்ப மெலிசா இருக்கும். ஸோ அதான் வந்து தொலின்னு சொல்லுவோம். இப்போ தோல்னா அதை விட கொஞ்சம் திக்கா இருக்கும், அப்போ திண்ணமானது. தோல்னா அதை விட இன்னும் திக்கா இருக்கும். இப்போ ஓடுனா ரொம்ப இதாக இருக்கும், நம்மளால அதை உடைக்க கூட முடியாது. அதான் வந்து மிக பன்மையானது. இப்போ குடுக்கை அப்படின்னா சுரையின் ஓடு. மட்டை அப்படின்னா தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமி அப்படின்னா நெல் கம்பு முதலியவற்றின் மூடி. அந்த மஞ்சள் கலரில் இருக்கும் இல்லைங்களா நெல்லெல்லாம், அது வந்து உள்ள உடச்சா அரிசி இருக்கும். ஸோ அதான் வந்து அது வந்து அந்த மேலே போய் மஞ்சள் கலர் இருக்கக்கூடியதான் வந்து உமி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து கொம்பை அப்படின்னா வரகு கேழ்வரகு போன்றவற்றின் உமி. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் நோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டில் மட்டும் விளையும் சிறுதானியங்கள் என்னென்னா வரகு, குதிரைவாலி, காடைக்கனி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் விளையக்கூடியது. இப்போ ஒரு மணி வகை இருக்குது அப்படின்னா தானியங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வேறு என்னென்ன பேர்கள்லாம் வச்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கூலம் அப்படின்னா நெல், புல், புல்லுனா அது கம்பா கொடுக்கலாம். நெல், புல் இதுக்கு உண்டான அந்த வேஸ்டேஜ் இருக்கும் இல்லைங்களா, நம்ம நெல்லுனா நெல்லாம் எடுத்துக்கப்புறம் அந்த இது மட்டும் இருக்கும்ல, தண்டு மட்டும் இருக்கும்ல, அது வந்து காஞ்சிரும். சரிங்களா? அது வந்து மணி வகைகள் வந்து இப்படிலாம் சொல்றாங்கன்னா கூலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பயிர்னா அவரை, உளுந்து, கடலைனா வேர்க்கடலை, கொண்டைக்கடலை, விதைனா கத்திரி, மிளகாய். இப்போ கால்னா புளி, காஞ்சிரை. அடுத்து இது வந்து நச்சு மரம். காஞ்சிரைங்கிறது ஒரு விஷச்செடி, சரிங்களா, விஷமான மரம். முத்துனா வேம்பு, ஆமணக்கு. ஸோ இது வேப்ப மரத்துல கிடைக்கக்கூடிய அந்த வேப்ப முத்து, ஆமணக்கு இதை வந்து முத்துன்னு சொல்லுவோம். இப்போ மாமரத்துல கிடைக்கக்கூடிய மாமரத்துல கிடைக்கக்கூடிய மாங்குட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பனை. தேங்காய் அப்படின்னா தென்னையின் வித்து, தென்னை வித்து வந்து தேங்காய்னு சொல்லுவோம். முதிரை அப்படின்னா அவரை, துவரை, இதோட பயிர்களை வந்து முதிரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இளம் பயிர், அதாவது சின்ன செடியாக இருக்கும்போது அதுக்கு என்ன பேர் வைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நாற்று அப்படின்னா நெல் நாற்று, கத்திரி நாற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நாற்று அப்படின்னா அந்த நெல் வந்து தமிழ்நாட்டில் வந்து எத்தனை வகை இருக்குன்னா 60 வகை. இது வந்து சும்மா தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்து கன்றுனா சின்ன வயசுல மாங்காய் செடி எப்படி சொல்லுவோம்? மாங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்று அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்து குருத்து. வாழை மரம் வந்து சின்னமாக இருக்கும்போது வாழைக்கன்று அப்படின்னு சொல்ல மாட்டோம், வாழையின் குருத்து. பிள்ளைனா தென்னையின் இளநிலை. குட்டினா விழாவின் இளநிலை. ஸோ விழாமரம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து குட்டின்னு சொல்லுவாங்க. பைங்குல்னா நெல், சோளம் இதோட முதலியவற்றின் பசும் பயிர். அது வந்து கொஞ்சம் சின்னமாக இருக்கும், கொஞ்சம் வளர்ந்து வருங்களா, அது வந்து பசும் பயிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து பைங்குல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நேரம் வந்து நம்ம பார்த்தது எல்லாமே வந்துட்டு ஸ்கூல் புக்கில் உள்ளது, அதாவது 10th உள்ள புக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக்கில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? யானைக்கு வேறு என்னென்ன பெயர்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு 21 பேர் இருக்குது. ஸோ யானை அப்படின்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள் தான் வந்து நமக்கு வந்து தெரியும். இதுக்கு வந்து இவ்வளோ பேர் இருக்கா அப்படின்னா பாருங்க, இந்த 11th standard புக்கில் இருக்க ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதில் இருக்கும். பக்கம் கயம், வேலம், களிறு, பிளிறு, கலவம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். அஞ்சனம் வந்து 2 டைம்ஸ் ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சனவாதி, அஞ்சனம். ஸோ அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 பேர் இருக்குது யானைக்கு மட்டும். ஸோ அப்போ ஒரு சொல் பல பொருள் அப்படிங்கிறதுல இது வந்துட்டு எது வேணாலும் கேட்பாங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூணுமே வந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர்ல இது மூணுமே வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, சொல் அப்படிங்கிறதுக்கு வேறு என்னெல்லாம் பொருள் இருக்குது? பதம், மொழி, கிளவி, வார்த்தை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லின் வேறு பெயர்கள். அடுத்து திங்கள், சந்திரன், இது வந்து நிலாவின் வேறு பெயர்கள். உரைக்கிணறு, ஊருதி, ஊருணி, அகழி, ஆணை. ஸோ இது எல்லாமே வந்து நீர்நிலை அப்படிங்கிறத குறிக்கும். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுதான். மலைக்குகை, மொழினா பதம், கிளவி ஆல்ரெடி. மொழினாலும் பதம், கிளவி, சொல் இது எல்லாமே வந்து அந்த வார்த்தைக்குள்ள மிக்ஸ் ஆகி தான் வந்து பார்த்துக்கோங்க. மலைக்குகைனா பிலம், முளை. காற்று அப்படின்னா வாயு, வலி, தென்றல், புயல், சூறாவளி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து மாலை, மாலைனா பூமாலை, மாலை பொழுது, மாலை பொழுது. ஸோ இது ரெண்டுமே வந்து மாலை வந்து குறிக்கும். இதழ்னா நாளிதழ், உதடு, இதை வந்து குறிக்கக்கூடியது இதழ். அடுத்து கிளர்ச்சி, சாரி குளிர்ச்சி, சாந்தம், மென்மை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தன்மை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். மூணு சொல்லி நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா?